வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம், அத்தியாயம் பதினேழு. சண்முகம் பொறுமை வாய்ந்தவன், ஆனால் கோழை அல்லன். நியாயத்திற்கு புறமான பேச்சுக்களை ஏற்க முடியாத சீற்றத்துடன் பொங்கி போகும் குணமும் உண்டு. கதவை சாத்திவிட்டு ஜன்னல் வழியே அவனையும் அறியாது ஏற்பட்ட ஆவலில் பார்த்தபோது வெகு தொலைவில் சென்று கொண்டிருந்த வேணி தன் முந்தானி தன் முந்தானியினால் கண்களை துடைத்து கொள்வதை கண்டான். திக்கென்று மனதிலே ஒரு வேதனை. முதன் முதலாக அந்த பஸ் பயணத்தின் போது அவளை பார்த்ததிலிருந்து அவனது உள்ளத்திற்குள் அவனையும் மீறி ஏற்பட்டிருந்த அந்த பரவச உணர்வை அவன் நன்கு புரிந்து கொண்டு இருந்தான். வேணி தன் உள்ளத்துக்கு இனியவள் என்பதை உணர்ந்து கொண்டு பல நாள் ஆகியும் வெளிப்படையாக அவளிடம் அதை சொல்லாது பொறுமையாக இருந்தான். காதலில் கூட அவனுக்கு நிதானமும் சகிப்பு தன்மையும் அதிகம் இருந்தன. காவேரி அம்மாளை அந்த கொடும் பழக்கத்திலிருந்து விடுவித்து மறுவாழ்வு கொடுக்க அவன் படாது பாடு பட்டு கொண்டு இருந்தான். அது எப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு, அவனது திறமைக்கு ஒரு சவால் என்பதை அவன் ஒருவன் தான் உணர்வான். உயிருக்கு உயிராக தான் நேசித்து ஒருத்தியிடம் அவன் அந்த சவாலுக்கு உற்சாகமூட்டும் வகையில் வகையில்தான் சில வார்த்தைகளை எதிர்பார்த்தான். ஆனால் அவளோ அவனது செய்கையை தவறாக புரிந்து கொண்டு எச்சரிக்கை முயன்ற போது அவன் சீற்றத்தில் வெடித்து விட்டான். கடுமையாக பேசிவிட்டான். கழுத்தை பிடித்து தள்ளாத குறையாக வெளியே போக செய்து விட்டான். அவமானத்தில் முகம் சிவந்து கண் கலங்கி அவள் வெளியே சென்ற மறுகணம், வேணி என்னை மன்னிச்சுக்கோ, ஆத்திரத்தில் என்னவோ சொல்லிவிட்டேன் என்று கூறி அழுது கொண்டு சென்ற அவளை ஆற தழுவி கண்ணீரை துடைத்துவிட வேண்டும் போன்று ஒரு பதற்றத்தில் ஆடிப்போய் விட்டான். நோயாளிகளின் வேதனையை துடைக்க துடி துடித்த அவன் காதலியின் மலர் போன்ற நெஞ்சையா புண்ணாக்கி விட்டான். சேச்ச, இத்தனை கோபம் ஆகவே ஆகாது. தன்னையே கடிந்து கொண்டு நாற்காலி மீது கிடந்த கோட்டை எடுத்து அணிந்து கொண்டான். ஆஸ்பத்திரி வார்டுகளில் மீண்டும் வளைய வந்தபோது, நோயாளிகளிடம் பேசிய போது, சிகிச்சைகள் அளித்த போது மீண்டும் மீண்டும் வேணி அவன் நினைவில் வந்து குறுக்கிட்டு குழப்பினாள். அவளை கண்ணீர் சிந்த வைத்து விட்டோமே என்ற வேதனையில் வேதனையில் நெருடல் நெஞ்சை சுட்டு கொண்டே இருந்தது. அன்று இரவு உறக்கமின்றி அவன் படுக்கையில் புரண்டான். அவன் கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவன் தான். அதனால் மட்டும் கிராமத்து மேல் அவனுக்கு ஓர் ஈர்ப்பு என்று சொல்லிவிட முடியாது. சின்னஞ்சிறு வயதிலே அவனுக்கு ஏற்பட்ட இழப்பின் துன்பவடு அவன் உள்ளத்திலே ஆழமாக பதிந்து விட்டிருந்தது.
விவசாயியான அவன் தந்தை ஒரு நாள் மழையில் நனைந்தபடி வெகு நேரம் வயலில் வேலையை கவனித்துவிட்டு வீடு திரும்பியவர் கடும் காய்ச்சலும் இருமலும் வந்து படுத்து விட்டார். அவர்கள் வசித்த பூங்குடி மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த சிறிய கிராமம். வைத்திய வசதி அற்றது. மாட்டு வண்டியில் நோயாளி தகப்பனை வாரி போட்டுக்கொண்டு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போகும் முன் அவர் இறந்து போனார். பக்கத்து வீட்டு பள்ளிக்கூட வயது பையனை மாடு முட்டி குடல் வெளியே தொங்கியது. அலறி புடைத்து கொண்டு அவன் அம்மா அவனை ஒரு கயிற்று கட்டிலில் போட்டு உறவினர்களை தூக்க செய்து சிறு சிறிது தூரம் கூட போகவில்லை. இரத்த இழப்பால் வலியின் அதிர்ச்சியால் பையன் செத்துவிட்டான். இன்னும் இப்படி பல பலர் தகுந்த மருத்துவ வசதியின்றி இறந்து போன துன்ப நினைவுகளின் தழும்புகள் பாய்ந்த அவன் நெஞ்சிலே சில கொள்கைகளை நாளடைவில் உருவாகி வலுப்பெற்றன. ஒரு சமயம் அவனது வகுப்பாசிரியர் வேடிக்கையாக மாணவர்களிடம் பேசிக்கொண்டு இருந்தார். பள்ளி படிப்புக்கு பின் ஒவ்வொருவரும் என்ன செய்ய போகிறார்கள் என்பது கேள்வி. கடை வைக்கப் போகிறேன், அப்பாவுடன் விவசாயம் செய்ய போகிறேன், பட்டணத்தில் என் மாமா பெரிய தொழிற்சாலை வைத்திருக்கிறார், அதில் போய் சேரப்போகிறேன், வெளிநாட்டுக்கு போய் பணம் சம்பாதிக்கப் போகிறேன் இத்தியாதி பதில்கள் வந்தன. சண்முகம் சொன்னான், மேலே படிக்க ஆசைப்படுகிறேன். அதற்கு பின் ஆசிரியர் புன்னகைத்தார். வைத்திய கல்லூரியில் சேர்ந்து பட்டம் பெற்று அறுவை சிகிச்சையில் தனி பயிற்சி பெற விரும்புகிறேன். அமெரிக்காவுக்கு போய் வாரி கொட்ட ஆசைப்படுகிறாயா? ஆசிரியர் சிரித்தார். இல்லை ஐயா, கிராமத்துக்கு திரும்பி வந்து கிராமத்து மக்களோட வாழ விரும்புகிறேன். அவர்களை நோயிலிருந்து காப்பாற்ற பாடுபடுவேன். பைத்தியக்காரா, பணம் பண்றதை விட்டுட்டு. மரியாதைக்காக ஆசிரியருக்கு அவன் சுட சுட பதில் ஏதும் சொல்லவில்லை. ஆனால் உள்மனம் அவனுக்கே பதில் சொல்லியது. ஒருவன் பணம் பண்ண வேண்டுமானால் உன்னதமாக கருதப்படும் வைத்திய தொழிலில் பயிற்சி பெறுவானேன்? பணம் சம்பாதிக்க வேறு தொழில்களாய் உலகில் இல்லை? கிராமத்திற்கு சென்று பவளாம்பிகை ஆஸ்பத்திரியில் தலைவனாக இயங்கப் போவதை கேள்விப்பட்ட போது அவன் நண்பர்களும் அதை தான் சொன்னார்கள். மடையா, உன் புத்தி இப்படியா போக வேண்டும்? இத்தனை திறமைகளை கிராமத்திலே கொண்டு வீணே மண்ணாக்கவே போகிறாயா? அமெரிக்காவுக்கு போ, உன் திறமையும் பிரகாசிக்கும், உன் வருங்காலமும் வளமாகும். அவர்களது உபதேசம் அவன் காதுகளில் ஏறவே இல்லை. வசதியாக வாழ்ந்திருக்க வசதியாக வாழ்ந்திருக்க வேண்டியவர்கள்தான் டாக்டர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர், அன்னை தெரசா, பால் கால்சன். அழுத்தப்பட்ட மக்களுக்காக தங்கள் நலனை அர்ப்பணித்து கொள்ள இவர்கள் முன்வரவில்லையா? நம் நாட்டிலும் டாக்டர் ரங்காச்சாரி மக்களின் நலனுக்கே உழைத்து அமரரானாரே. இப்படி அவன் கனவுகள் மேதைகளின் பாதையை பின்பற்றி விழைந்தன. அந்த ஆசைத்தான் பவளமேட்டிற்கு அவனை இழுத்து கொண்டு வந்திருந்தது. பற்பல சிந்தித்து உறங்காது புரண்டதால் மறுநாள் அவனுக்கு தலைபாரமாக இருந்தது. நெஞ்சில் அதைவிட ஒரு பெரும் கனம். உயிருக்கு இனியவளை கடிந்து கொண்டு விட்டோமே என்ற இரக்கத்தினால் ஏற்பட்ட உணர்வுகளின் இறுக்கம். அவளை சந்திக்க முடியாமலே பல நாட்கள் இடையே உருண்டு ஓடின. அன்று பிற்பகல் அவனுக்கு ஓய்வு நாள். வீட்டில் இருக்க பிடிக்காது. பக்கத்து டவுனுக்கு தேவையான சில பொருள்கள் வாங்க போனான். பொழுது அமரும் வேளை. அவனது வீட்டை நோக்கி வேகமாக திரும்பி வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது பவளநாதர் கோவிலை நெருங்கிய போது சற்று தொலைவிலேயே வேணியை பார்த்து விட்டான். கோயிலில் இருந்து வெளிப்பட்ட அவள் பிரசாத கூடையுடன் தென்னந்தோப்புக்குள் மறைவதை கவனித்தான். எனவே என்னவோ ஒரு எதிர்பார்ப்பில் நெஞ்சு துடிதுடித்து ஸ்கூட்டரை அந்த பெரிய மரத்தடியில் நிறுத்திவிட்டு மூச்சு இறைக்கும் வேகத்திலே அந்த ஒற்றையடி பாதையிலே அவள் பின்னால் விரைந்தான். எங்கேயோ ஒரு குயில் இனிமையாக கூவிக்கொண்டு இருந்தது. தென்னங்கீற்று சலசலத்து எழுப்பிய குளிர்ந்த காற்று அவன் மேனியை பரவசமாக தழுவியது. மஞ்சள் வெயில் பொன்னாக மரங்களை பூசிக்கொண்டு இருந்தது. அத்தி மரத்திலே பழத்தை கொத்தி கொண்டிருந்த குருவிகள் சிறகை படபடத்து பறந்தன. இயற்கையில் கூட ஒரு பரபரப்பு. மூச்சை அடைக்க நடந்த அவள் அருகே வந்து விட்டான். காலடி ஓசை கேட்டு மிரண்டு அவள் திரும்பினாள். திடீரென்று பொங்கி வந்த கண்ணீரை மறைக்க அவள் தலையை குனிந்து கொண்டாள். மிகவும் அருகில் வந்து அவன் நின்றான். வேணி, என்னை மன்னித்துக்கொள். முதல் முதலாக அவளை ஒருமையில் உரிமையோடு அழைத்தான். அழாதே வேணி, என் மனம் ரொம்ப வேதனைப்படுகிறது. உன்னை அன்று கடுமையாக பேசி அனுப்பியது தவறு, ஒத்துக்கிறேன். நானும் உங்களை தவறாக புரிந்து கொண்டது தப்புதான், ஒத்துக்கிறேன். கண்ணீரை துடைத்து கொண்டு மோகனமாக முறவழித்தாள். இருக அவளை தழுவி கொண்டு, வேணி, நீ என் உயிர் என்று உரத்த கூவ வேண்டும் என்ற ஆவேசம் அவனுக்கு. நிதானித்து கொண்டான். வேணி, அவன் மேலே பேசுமுன் அவள் குறுக்கிட்டாள். நீங்கள் எந்த விதமான விளக்கமும் தர வேண்டாம். உங்கள் கொள்கைகளை நன்றாக புரிந்து கொண்டு விட்டேன். உங்கள் இருக்கைக்கு பின்னால் சுவரில் தொங்கும் டாக்டர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர், அன்னை தெரசா இருவரது படங்களை பார்த்து பார்த்த போதே எனக்கு புரிந்திருக்க வேண்டும். நீங்களும் அந்த மாபெரும் தியாகிகளைப் போல் தன்னலமற்ற வாழ்க்கை வாழ விரும்புகிறீங்க என்கிற உண்மை இப்போ விளங்கிவிட்டது. வெளிநாடுகளுக்கு போகாமல் இந்த பவளமேட்டுக்கு வந்ததுக்கு காரணம் இருக்கு. கிராமத்து மக்களுக்கு சேவை செய்ய நீங்கள் பெரிதும் விரும்புகிறீங்க. வீட்டுக்கு போன பின்புதான் எனக்கு இந்த உண்மை உதயமாச்சு. உங்களது நற்பணிக்கு இந்த கிராமமே கூட ஒத்துழைக்க வேண்டும். எதிர்ப்பு தெரிவிப்பது தவறுன்னு புரிஞ்சுது. அவ்வளோ தானே வேணி? அவனது கனிவு குரல் அவள் கன்னங்களில் செம்மை பாய்ச்சியது. மேனி சிலிர்த்தது. உள்ளத்தில் ஊமை பொங்க மெல்ல நிமிர்ந்தாள். காவேரி அம்மா சுகமாகி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று தினமும் பவளநாதரை வேண்டிக் கொள்கிறேன். இந்தாங்க பிரசாதம். பித்தளை கூடையில் இருந்து அவள் குங்கும விபூதி பொட்டலங்களை எடுத்து அவனிடம் நீட்டினாள். அவள் விரல்கள் அவன் கை மீது லேசாக பட்டன. சற்றென்று அவள் கரத்தை அவன் ஆவலோடு பற்றி கொண்டான். நெஞ்சை உணர்வுகள் அடைத்தன. உடல் நடுங்கியது. வேணி, உன்னை நான் மிகவும் நேசிக்கிறேன். என் வாழ்க்கை துணையாக உன்னை ஏற்க விரும்புகிறேன். உன் சித்தப்பாவிடம் தான் முதலில் கேட்க விரும்பினேன். ஆனால் இப்போ உன்னையே நேரில் கேட்க வேண்டும் என்ற ஆசையை என்னால் கட்டுப்படுத்த இயலவில்லை. ஒப்புக்குவாயா? அவனுக்கு வாய் உலர்ந்து போயிற்று. அவளுடைய விரல்கள் மென்மையாக மலர் போல அவனுடைய விரல்களுடன் இணைந்து இறுகின. நேரம் இனிமையாக நீடித்தது. அருகே சாலையில் ஓடிய ஒரு லாரி செய்த மாபெரும் ஓசையை கேட்டு இருவரும் விழிப்புற்றனர். வேணி தன் கையை மெல்ல விடு விடுவித்து கூந்தலில் தான் சூடிக்கொண்டிருந்த மகிழும்போ சரத்தை உருவி எடுத்து அவன் கையில் வைத்து விரல்களை மூடினாள். நமது வருங்காலம் இதை போல் இனிமையாக இருக்கட்டும். மெல்ல சிரித்தாள். பின்னர் வேகமாக திரும்பி நடந்தாள். இன்ப உணர்விலே தடுமாறி போன சண்முகம் அந்த மலர் சரத்தை தன் முகத்துடன் பொருத்தி கொண்டு மோந்தான். சுகமான இன்பமான ஒரு மெல்லிய மனம். காலம் முழுவதும் காயை வீசிக்கொண்டிருக்கும் ஓர் அற்புத ரகசியத்தை தன்னுள் வைத்து கொண்டிருக்கும் சின்னஞ்சிறு பூக்களை அதிசயமாக பார்த்தான். வேணி அவனை ஆழமாக காதலிக்கிறாள். மனக்கு மனம் இசைந்து விட்டாள். அவளது அன்பு அந்த சின்னஞ்சிறு பூக்களைப் போல் என்றுமே குறையாது பெருகிக் கொண்டே போகும். இந்த உண்மையை உணர்ந்த பின் சூழ்நிலையும் சு சுற்றுப்புறமும் சொர்க்கமாகிவிட்ட பிரமிப்பு அவனுக்கு. சட்டப்பைக்குள் தன் இதயத்தின் அருகே மலர்ச்சரத்தை பத்திரமாக வைத்துக்கொண்டு மிக்க மகிழ்ச்சியுடன் அவன் புறப்பட்டான்.